நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் தபால் நிலைய சேமிப்பு கணக்கில் நூறு ரூபாய் முதலீடு செய்பவர்களுக்கு புதிய தகவல் ஒன்று இந்தியாவில் இருக்கு மக்கள் தபால் நிலைய சேமிப்பு திட்டங்களில் அதிக அளவு முதலீடு செய்ய விரும்புகின்றனர் ஏனென்றால் வங்கிகளுடன் ஒப்பிடும் பொழுது தபால் நிலைய சேமிப்பு திட்டங்களில் அதிக அளவிலான வட்டி மக்களுக்கு வழங்கப்படுகிறது இந்நிலையில் முதல் முதலீடு செய்யலாம் கூட்டு வட்டியின் நன்மையும் இந்த திட்டத்தில் கிடைக்கிறது முதலீட்டை பொறுத்து லாப கணக்குகள் மாறுபடுகின்றன உதாரணமாக மாதம் ஏழாயிரம் ரூபாய் முதலீடு செய்தால் ஐந்து ஆண்டுகள் முதலீடாக நான்கு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் இருக்கும் இதில் வட்டி ஆறு புள்ளி ஏழு சதவிகிதம் சேர்த்தால் முதிர்வு காலத்தில் நான்கு லட்சத்து தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்து ஐநூத்தி அறுபத்தி நான்கு ரூபாய் கிடைக்கும் அதனை அப்படியே மேலும் ஐந்து ஆண்டுகளுக்கு நீட்டித்தால் மொத்தம் பதினோரு லட்சத்து தொண்ணூத்தி ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டு ரூபாய் கிடைக்கும் சோ வந்து பார்த்தீங்கன்னா தபால் நிலையத்துல ஆர்டில நீங்க நூறு ரூபாயிலிருந்தே மாதம் சேமிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க கொடுத்திருக்காங்க அதுக்கான வட்டி விகிதம் வந்து ஆறு புள்ளி ஏழு சதவிகிதமாக இருக்கு ஸோ மேலும் விவரங்கள் தேவைப்படுறவங்க அருகில் இருக்கக்கூடிய தபால் நிலையத்தை அணுகலாம் கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம் மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்